அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பஞ்சாங்கம் பார்த்தோம்னா தேதி பார்த்தீங்கன்னா 16/5/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்கு, அதாவது நவக்கிரக குருக்கு அர்ச்சனை செய்கிறது நல்லது. இன்றைக்கி காலையில் 6:23 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை 6:14 வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூரம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி காலையில் 6:14 வரைக்கும், சாரி மாலை 6:14 வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி அமிர்த யோகம் இருந்தாலும் புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:43க்கும் சூரியன் மறைவு மாலை 6:27க்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து 11:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. மாலை 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சிம்மராசியில் சந்திரன் இருக்கிறதுனால சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்குது. மக நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர் தொழில் செய்கிறதுக்கு, வண்டி ஏறுறதுக்கு, ஆயுதம் பயில்றதுக்கு, இடம் தொடர்பான வழிபாடு செய்கிறதுக்கு, கிணறு வெட்டுறதுக்கு, தாலி செய்கிறதுக்கு மந்திரம் பயன்படுத்த ஏற்ற நாளாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி திதி சரியில்லாதனால இன்றைக்கி புதிய காரியங்களையும் சில விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் தவிர்க்கிறது நல்லது. திதி நவமி திதியில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா போரிடுறது, பகைவனை சிறைப்பிடிக்கிறது, பகைவர்களை அழிக்கிறது, நண்பர்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறது, அதாவது இது வந்து எல்லாமே கெட்ட விஷயங்களாக இருக்குது. அதனால் இந்த நாளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். கிரக நிலைகளில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய மாற்றமும் இல்லை. சந்திரன் மட்டும் சிம்ம ராசியில் இருக்கார். மற்றபடி எல்லா கிரகமும் அதே ஒரே நிலையில தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சுபம், ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுன ராசிக்கு சுகம், கடக ராசிக்கு ஆதாயம், சிம்ம ராசிக்கு தாமதம், கன்னி ராசிக்கு விருப்பம், துலாம் ராசிக்கு தடை, விருச்சிக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு அலைச்சல், மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு வழிபாடு. நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு சுமாரான நாளாகவே இருக்குது. எந்த பெரிய பாதிப்பும் இல்லை.
இப்போ ஒரு ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் சவால்களை சிலதை சந்திக்கிறதாலும் உங்களோட அமைதியான போக்கு கொண்டு எல்லாத்தையுமே நீங்கள் ஜெயிக்க முடியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உணர்ச்சி வசப்படுறதில் இன்றைக்கி கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அமைதியும் கட்டுப்பாடும் இருந்ததுன்னா நாள் முழுக்க இனிமையாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் வேலை மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயமாக வெளியூர் பயணங்களில் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் செஞ்சு முடிக்க திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. சில தொல்லைகள் ஏற்பட்டாலும் உங்களோட பொறுமையும் அமைதியும் அந்த தொல்லைகளை கடக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கருத்துக்களை அமைதியாக பொறுமையாக எடுத்து சொல்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, ஆனாலும் சின்னதாக குழந்தையோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு முடியாமல் கஷ்டப்படுற பணப்பற்றாக்குறை இருக்கும். பார்த்து கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை, முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனாலே போதும். தியானம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் மிதமான வளர்ச்சி நல்லாவே இருக்குது. உங்களோட காரியங்களில் பொறுமையும் உறுதியும் இருந்தால் போதும். நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில தடைகள் தாமதங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில நெருங்கியவங்க கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க கிட்ட ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு வராத கடன்கள் இன்றைக்கி வசூலாகக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு இனிமையான ஒரு நாளாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் ஏற்படாமல் கவனமாக செய்கிறது உங்களோட வேலைகளை நல்லதாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி உங்களோட வேலையை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட அன்பை துணைக்கிட்ட வெளிப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கிற மாதிரி சந்தோஷமாக நேர்மறையான எண்ணங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. நெகட்டிவ் தாட்ஸு, எதிர்மறை எண்ணங்களை இன்றைக்கி வீட்டில் அவாய்ட் பண்ணுறது நல்ல பலனை தரும். தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு வரவு நல்லா இருக்குது. ரொம்ப அதிர்ஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் தேவையான விஷயங்களுக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்கு பணம் செலவு செய்கிறத கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. பார்த்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அலைச்சலும் மன உளைச்சலும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் தொடை இல்லைன்னா கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தீங்கனாலே போதும், உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மற்றபடி எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயமும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணவரவு நல்லாவே இருக்குது. இருந்த பொருளாதார நெருக்கடிகளில் இருந்த பிரச்சனைகள் இன்றைக்கி குறையும். உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி மன அமைதியோடு இருக்கிற ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முடிவுகள், குறிப்பாக மிதுன ராசி இன்றைக்கி எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனை தரும். நண்பர்களோட ஆலோசனை உங்களுக்கு இன்றைக்கி வந்து புதுசாக தெம்பத்தரா மாதிரி இருக்கும். தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் தான். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணியில் உங்களோட செயல்திறனுக்காக அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாள் முழுக்க உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நாள் இனிமையாக போகும். வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை இன்றைக்கி பராமரிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் நல்ல புரிதல் ஏற்படுற மாதிரி வெளியில் போயிட்டு வந்து மனசுக்குண்டான இனிமையான தருணங்களை மகிழ்விக்கிற மாதிரி அனுபவிக்கிற மாதிரி நாளாக இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. எந்த சஞ்சலமும் இல்லாமல் நாளை அனுபவிங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. அதே மாதிரி பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதிகமான அளவில் இன்றைக்கி சேமிக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். எதிர்காலத்துக்கான முதலீடு இன்றைக்கி நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற ஆற்றல் காரணமாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மனசும் சந்தோஷமாக இருக்குது. புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால இன்றைக்கி மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நாளை ஆரோக்கியமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து சின்னதாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவினர்கள்கிட்ட உறவுகள்கிட்ட வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் இன்றைக்கி லேசாக எடுத்துகிட்டு போகிறது அவசியமாக இருக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் இன்றைக்கி எதுலேயும் இன்வால்வ் ஆக வேண்டாம். ஆனீங்கன்னா சாதகம் இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல லாபகரமாக இருக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் இல்லைன்னா புதிய முயற்சிகளை இன்றைக்கி வந்து செய்கிறத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். மனசுக்கு அமைதிப்படுறதுக்கு கோயிலுக்கு போய் தியானம் பண்ணுறதோ பிரார்த்தனை செய்கிறதோ நல்ல ஒரு பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் செய்கிற செயல்களில் வேலைகளில் சவால்களாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரம் வீண் செலவாகிற மாதிரி இருக்குது. உங்கள் கீழே பணிபுரிகிறவங்க அவங்க மூலிமா பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொறுமையாக கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனசில் இருக்கிற பதட்டம் காரணமாக உங்கள் துணைக்கிட்ட விவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துறது நல்லது. இல்லை உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறதோ வேகமாக பேசுகிறதோ தப்பான காரியங்களில் போய் முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இழப்புகளை தவிர்க்கிறதுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தலைவலி பாதிப்பு ஏற்படும். கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான இருக்கிற நாளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனவரவுகள் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும். அதனால் வீண் செலவாகிற மாதிரி இருக்குது, கவனம். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. தொழில் விஷயமா கடன், வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு வெளியூர் செல்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். நண்பர்களை சந்திக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக பயணங்கள், அதாவது கோயிலுக்கு போனீங்கன்னா மனசுக்கு ஆறுதல் தரும். இன்றைக்கி நீங்கள் எதிர்கொள்கிற சவால்களை தன்னம்பிக்கையோடவும் உறுதியோடவும் எதிர்கொள்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் பொறுப்புகள் ஏற்க இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தைரியமாக துணிஞ்சு பொறுமையாக நிறுத்தி நிதானமாக உங்களோட செயலை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சிறந்த வகையிலான உறவை பராமரிக்கிறது நல்லது. அமைதியாக பேசுங்க, இல்லைனா விட்டு கொடுத்து போங்க, இல்லைனா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருந்தாலும் இன்றைக்கி விரயங்கள் அதிகமாக இருக்குது. பண இழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாள்றது நல்லது. பார்த்து சேமிக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைனா வீண் விரயங்கள் ஆகாமல் தடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸ் பண்ணிங்கனாலோ ஓய்வு எடுத்தாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். வேறு எந்த பெரிய பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் அதிகமாகும். பசங்க வழியில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு பொறுமை அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள்கிட்ட நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நண்பர்களோட ஒத்துழைப்பு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளை அனுசரித்து போனீங்கன்னா நெருக்கடிகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணி சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளை அனுசரித்து போகிற மாதிரி இருக்குது. நீங்களும் திறமையோட பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி வேலையில் கண்டிப்பாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சின்னதாக ஈகோ காரணமாக துணைக்கிட்ட பிணைப்பை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அது முடிஞ்ச அளவுக்கு கடுமையான வார்த்தைகள் பேசாமல் அமைதியாக மகிழ்ச்சியாக பிரியமான உங்ககிட்ட பேசுகிறது நல்லதாக இருக்கும். அவசரப்படாமல் வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. செலவுகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். கால் இல்லைன்னா தொடவலி மட்டும்தான் ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானமோ இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறது உங்களோட ஆரோக்கியத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி வந்து கன்னிராசியை பொறுத்தளவுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். பசங்க மூலியமாக சுப செய்திகள் வந்து சேரும். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட வலிமையும் உற்சாகமும் இருக்கிற காரணத்தினால நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி அனைத்து விஷயத்துலேயும் உங்களுக்கு செழிப்பான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அரசு வழியிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் காலதாமதம் இல்லாமல் கிடைக்கும். திருமணம் சுபகாரிய முயற்சிகளில் தடை விலகி கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வியாபார வளர்ச்சிக்கான புதிய முயற்சிகளில் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு அதிகமான புதிய வாய்ப்புகள் உற்சாகத்தை தேடித்தரும். உங்களோட வேலையிலையும் நல்ல ஒரு மகிழ்வோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு செய்கிறதுனால உங்களோட வேலை பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். வெளியிடங்களுக்கு போய் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை இனிமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை அனுபவிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. கையில் இருக்கிற பணமும் செலவும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா நல்ல எதிர்காலத்துக்குண்டான பலனை தரும். முதலீடு செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக தான் இருக்குது. கொஞ்சமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற மனசில் இருக்க மகிழ்ச்சி காரணமாகவும் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை காரணமாகவும் உங்களோட ஆரோக்கியம் எந்த பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாகவே இருக்கும். எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மூலிமா நல்ல மனசுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து கடினமான சூழ்நிலையையும் ஈஸியாக கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் முன்னேற்றம் தெரியும். அசையா சொத்துக்கள் வழியில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட பணிபுரிகிறவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்தில் உங்களோட புகழ் செல்வாக்கு மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து வேலைகள் ரொம்ப மும்முரமாக செய்கிற மாதிரி இருக்குது. கடின உழைப்பு மூலிமா உங்களால் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நேர்மையான அணுகுமுறை இருக்குது. அதனால் சந்தோஷம் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. நெருக்கம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நாளில் அன்பும் பாசமும் நெருக்கமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சி திருப்தியாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பணத்தை வந்து வரவை பார்த்துட்டு செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகமான அளவில் இன்றைக்கி சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற மகிழ்ச்சி மற்றும் உற்சாகமான நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் இந்த நாளில் விருச்சிகத்துக்கு ஒரு முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. எதிர்பார்க்குற காரியங்கள் நினச்சபடி நடக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் பண்ணாலே போதும். மனசுக்கு திருப்தியும் நிம்மதியும் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்களே கொஞ்சம் மந்தமாக இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலனை கிடைக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் எமோஷ்னலாகவோ சீரியஸாகவோ எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக சின்ன சின்ன பாதிப்பு தோன்றி மறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழிலில் இருந்த மந்த நிலை மாறுறதுக்கு கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுது. பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் மனசுக்கு இன்றைக்கி நம்பிக்கையை தரும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கூடுதல் பொறுப்பு காரணமாக உங்களோட பணிகளை சுமக்கிற மாதிரி அதிகமான சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பணியாற்றிங்கன்னா உங்களோட வேலைகளை சரியாக செய்ய முடியும். அதே மாதிரி உங்களோட திறமையை மேம்படுத்தவும் முடியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இன்றைக்கி வந்து நீங்கள் பெருசாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உறவில் நல்லிணக்கம் ஏற்படுற மாதிரி விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா சின்ன விஷயங்களில் பெருசாக்காமல் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகளும் கம்மியாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. வரவும் செலவும் ஒன்றாவே இருக்கிறதுனால பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் வந்து பாதிப்பு இருந்துட்டு போகும். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வருத்தத்தை தரும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாமல் குழப்பத்தோடவும் நம்பிக்கை இல்லாமையே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட லட்சியங்களில் அடையிறதுக்கு கொஞ்சம் தடை தாமதங்களை பார்க்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களோட மனக்குழப்பம் காரணமாக இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு செயலையும் நிதானத்தோடு செய்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த காரியத்திலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வீண் வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பயணங்களை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட மனக்குழப்பம் காரணமாக வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறமையாக செஞ்சிங்கன்னா நாளை அமைதியாக கொண்டு போக முடியும். அதே மாதிரி உங்களோட மேலதிகாரிகள்கிட்ட வாக்குவாதமோ விவாதமோ செய்யாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்லேயும் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் ஏதாவது ஏற்படுறதா இருந்தால் கிளம்பி வெளியில் போயிடுங்க. இல்லைன்னா வெளியில் தனியாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதோ இல்லை அமைதியாக போகிறதோ நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் பண இழப்பு ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது, கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை ஜாக்கிரதையாக செலவு செய்கிறதும் பணத்தை கையாளுறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனக்குழப்பத்தை தணிக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிலவும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அசையா சொத்துக்கள் மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களும் இன்றைக்கி பொறுப்பாக நடந்துக்குவாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் இன்றைக்கி வந்து நல்ல பலனை தரும். புதிய வாகனம் வாங்குகிற யோகம் ஒரு சிலருக்கு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்குறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக திட்டமிட்டு உங்களோட வேலை செய்கிற நாளாக தான் இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. உங்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கிற சகஜமான அணுகுமுறை மூலிமா இன்றைக்கி நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து ரெண்டு பேரும் வெளியில் போய் சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு நல்ல தருணங்கள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் நல்லாவே சீராக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் கையில் இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். வரவுகளை சேமிக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். எதிர்காலத்துக்காக சேமிப்பு திட்டத்தில் சேர்றது இன்றைக்கி உங்களோட முதல் காரியமாக இருக்கட்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்கிற அமைதி காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களோட சந்தோஷத்தை அனுபவிக்கிற ஒரு நாளாக இருக்கும். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கோ உங்களுக்கு முக்கியமான காரியங்களை செய்யறதுக்கோ இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீனராசி. இன்றைக்கி உங்களை சுற்றி பல உற்சாகமான தருணங்கள் இருக்குது. அதை நீங்கள் எல்லாமே சந்தோஷமாக அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். உங்களையே நீங்கள் புதுசாக வளர்ச்சி காண்ற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு பணியாற்றுறது மூலிமா உங்களோட முயற்சிகளில் எல்லாத்துலேயும் இன்றைக்கி வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் காலையிலேருந்தே மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்போடவும் இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பண விஷயத்தில் தொழில் விஷயமாக எடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கி வெற்றியை தரும். குடும்பத்தாரோட ஆதரவு ஒத்துழைப்பு நல்லாவே இன்றைக்கி இருக்குது. புதிய நபரோட அறிமுகத்தால் பல விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பேரும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை சுற்றி நடக்கிற பணியில் வேலைகளில் சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திட்டமிட்டு சிறப்பாக செய்யுங்க. நாளை எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அன்பை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர புரிதல் நல்லாவே இருக்குது. சந்தோஷமாகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாகவும் தான் இன்றைக்கி இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்கு இன்றைக்கி செலவு செய்கிறதுனால மனசுக்கு திருப்தியை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. பணத்தை சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, சேமிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் திறமையும் காரணமாக மனசுக்கும் அமைதி இருக்குது. நாள் முழுக்க இந்த நாளை எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு நாளாக பயன்படுத்திக்கிறது நல்ல பலனை தரும். சந்தோஷமான நாள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களுக்காக இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது. வர காலங்களில் இலவசமாக லைவ் வீடியோ டெலிகாஸ்டில் ராசி பலன்களோ ஜாதக பலன்களோ சொல்கிறதுக்கு விருப்பம் இருக்குது. நன்றி, வணக்கம்.